நான் ராஜேஸ்வரி ரவிக்குமார், திருவையாறு. நான் ஒரு 8 இயர்ஸாக மில்லட்டில் வேல்யூ அடிஷன் பண்ணி நிறைய products, ready to cook products பண்ணிகிட்ருக்கேன். முக்கியமாக இப்போது வந்து மெடிசன் எல்லாம் மருந்தும் மாத்திரையுமா தான் இப்போ இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு உணவே மருந்தாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு குக்காக மில்லட்டில் வந்து அடை மிக்ஸ் இருக்குது. அடை மிக்ஸ்னால் அதில் ஒரு 20 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. முருங்கைக்கீரை அடை, வெந்தயக்கீரை அடை, கம்பு அடை, ராகி அடை, இந்த மாதிரி நிறைய அடை வந்து நிறைய வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். 12 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம பருப்பு எல்லாம் ஊற வச்சு 1 ஹவர் நம்ம ஊற வச்சுட்டு 2 ஹவர்ஸ் ஊற வச்சு ஜாமான்லாம் சேர்த்து செய்யணும். இது அத்தனை இன்க்ரீடியன்ஸையும் இதில் ஒரு பொருளில் போட்டுட்டு ஒரு 20 வெரைட்டிஸில் நம்ம கார அடை மிக்ஸ் இருக்குது. இதை வந்து தண்ணி மட்டும் ஊற்றி 1 ஹவர் சோக் பண்ணிவிட்டு ஆனியன் கட் பண்ணி உடனே நம்ம அடை வாத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸி குக் எங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. அது மாதிரி பொங்கல் மிக்ஸ் இருக்குது. எல்லா மில்லட்லையும் குதிரவாளி, சாமை, வரகரிசி, சிறுதானியம் எல்லாமே மிக்ஸ் பண்ணினது. டயாபெட்டிக் ஸ்பெஷலாக டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி வெந்தயம், வரகரிசி இதெல்லாம் கலந்து எல்லா பொங்கல் மிக்ஸ்லேயும் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி மட்டும் இருந்தால் போதும். மிளகு, ஜீரகம், பைத்தம்பருப்பு எல்லாமே இதில் ஆட் ஆகிருக்கும். இதுவும் சிம்பிளாக ஈஸியாக குக் பண்ணிடலாம். அதே மாதிரி தோசை மிக்ஸ் வெரைட்டிஸாக தோசை மிக்ஸ் இருக்குது. தோசை மிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வெரைட்டிஸ் இருக்குது. குதிரவாளி, சாமை, கம்பு, கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி எல்லாமே கலந்து இதை வந்து ஃபெர்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை. கரைச்சிட்டு உடனே இன்ஸ்டன்ட் ரோஸ்டடாக ரவா தோசை மெத்தடில் ஈஸியாக ஒரு 15 வெரைட்டி தோசை சுட்டுடலாம். அதே மாதிரி சப்பாத்தி மிக்ஸ் இருக்குது. சிறுதானிய மில்லட் சப்பாத்தி. இதில் வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணி முருங்கைக்கீரை சப்பாத்தி, வெந்தயக்கீரை சப்பாத்தி, இது மாதிரி ஒரு 10 வெரைட்டிஸில் சப்பாத்தி மிக்ஸ் இருக்குது. அதில் ஜீரகம் எல்லாமே ஆட் ஆகிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ்லாம் எதுவுமே கலக்கல, தான் எங்களோட ஸ்பெஷல். அப்புறம் சூப்பு மிக்ஸ் இருக்குது. சூப்பு மிக்ஸ்னா அதில் ஒரு 16 வெரைட்டிஸ் இருக்குது. கொள்ளுல, ஆவாரம்பூ, தூதுவளை, அஸ்வகந்தா, இந்த மாதிரி ஒரு 16 வெரைட்டிஸில் சூப்பு மிக்ஸ் இருக்குது. இது இதுலேயும் எதுலேயுமே வந்து டேஸ்ட்டு மேக்கரோ ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் ஆட் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி சுக்கு மல்லி, ட்ரை ஜிஞ்சர் இதெல்லாம் கலந்து, சித்தரத்தை, ஓமம் இதெல்லாம் கலந்து ஒரு சுக்குமல்லி பவுடர் இருக்குது. இது வந்து தண்ணி போட்டு கொதிக்க வச்சு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு அப்படியே குடிக்கலாம். இல்லை நம்ம பவுடராக கூட அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். செரிமானம், கோல்டு, இருமல் இதுக்கெல்லாம் நல்லது. முக்கியமாக கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்ப நல்லது.
சாதப்பொடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கருவேப்பிள்ளை சாதம், கொள்ளு சாதம், முருங்கைக்கீரை சாதம், இந்த மாதிரி வெரைட்டிஸாக இதுலேயும் ஒரு 10 வெரைட்டி இருக்குது. இட்லி பொடி, பருப்பு பொடி, சாதப்பொடி, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ரசப்பொடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேப்பம்பூ ரசம், ஓம ரசம், இஞ்சி ரசம், இந்த மாதிரி நம்ம பெப்பர், பூண்டு இது மாதிரி போட்டு தான் நம்ம செய்வோம். இந்த மாதிரி ஹெர்பல்லாம் போட்டு ரசப்பொடி இருக்குது. நம்ம இதில் வந்து சாம்பார் பொடி வந்து ரொம்ப ஸ்பெஷல். இடித்த சாம்பார் பொடி, இடித்த சாம்பார் பொடின்ட்டு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி வந்து நம்ம ஹோட்டல் சாம்பார் மாதிரி நல்லா இருக்கும் இந்த சாம்பார். நம்ம இப்போ நோய்கள் மயமான காலத்தில் நம்ம நியூ ஜென்ரேஷன் பசங்களுக்கெல்லாம் நம்ம டேஸ்ட்டாக சிறுதானிய உணவுல சமைச்சு கொடுத்து அவங்களெல்லாம் இது மாதிரி சாப்பிட்டு நோயற்ற வாழ்வை கொடுக்கணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வருங்கால பாரதத்தை நல்லபடியாக நோயில்லை ஆரோக்கியமாக பாரதமாக நம்ம தான் உருவாக்கணும். நிஃப்டத்தில் வந்து தான் ஆரம்பத்தில் 2-3 பொருள் தான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நிஃப்டம்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறம் இங்கே அட்வைஸ்லாம் கேட்டு நல்லா கைடன்ஸ் பண்ணி இப்போ 200 ப்ராடக்ட்டுக்கும் மேலே பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.